அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
துன்புறக்கூடிய உடல் உங்களுக்குள்ளதால் துன்புறுத்தப்படுகின்றவர்களை மறவாதீர்கள். எபிரேயர் பதிமூன்று மூன்று. எங்களை என்றும் மறவாமல் நினைவு கூறுகிறவர் நீரே. துன்பப்படுகின்றவர்களின் ஒவ்வொருவர் மீதும் நீர் மிகுந்த இரக்கமும் பரிவும் கொண்டீர். அவர்களின் வேதனையை புரிந்து கொண்டீர். அவர்களின் விசுவாச குறைபாட்டை எல்லாம் நீர் பொறுத்து கொண்டீர். எந்த ஒரு பேதமும் இன்றி பாகுபாடு காட்டாமல் துன்பத்தை போக்க விழைந்தீர். சிலுவையின் வலியும் வேதனையும் நீ நன்கு அறிந்த தெய்வமாக இருக்கிறீர். துன்புறுத்தப்படுகின்றவர்கள் உம்மை தேடி வந்த பொழுது அவர்களை காக்க வைக்கவில்லை, நாளை வா என்று துரத்தவில்லை. அந்த நொடி பொழுதே நலன்களை கொடுத்து அனுப்பினீர். அந்த நல்ல பண்பு முடக்குவாத முற்றவனை தூக்கி வந்த நான்கு பேரிடமும் இருந்தது. படுத்த படுக்கையாய் இருப்பது எவ்வளவு வேதனைக்குரியது என்பதை அந்த நால்வர் உணர்ந்திருந்தார்கள். துன்பப்படுகின்றவர் மீது அவர்கள் இரக்கம் கொண்டார்கள். பெருமுயற்சி எடுத்து ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்து நலத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். எவ்வளவு பெரிய துணிவான முயற்சி எடுக்கிறார்கள். தெய்வமே, எங்களுடைய வாழ்விலும் ஒவ்வொரு முறையும் மருத்துவமனையை சந்திக்கும் பொழுது எத்தனையோ நோயாளிகளை பார்க்கிறோம், படுகிற வேதனையை பார்க்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். சுகத்தை தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.